Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது T N P S C group four two two ஏக்கான Tamil classes தான் பார்க்குறோம். அதுல இன்னைக்கு unit செவன்ல நம்மளுக்கு இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பதினஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ் பணி தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நம்ம தேவநேய பாவாணர் அப்படி சொல்லிட்டு வரிசைக்கு பார்க்கணும். அதுல இன்னைக்கு யார் பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே தேவநேய பாவாணர் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. ஜி.யு.போப் பார்க்கலாம். யார் பார்க்க போறோம் அப்படின்னா ஜி.யு.போப் பார்க்க போறோம். ஏன்னா இவர் வந்து நம்ம நாடு கிடையாது, ஒரு ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிஸ்டரியில வந்து நம்ம படிச்சிருப்போம். ஐரோப்பியர்கள் அங்க இருந்து இங்க வராங்க, சமயப்பணி ஆற்றுறதுக்காக வராங்க. அவங்களுடைய சமயங்களை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதிகமா என்ன பண்றாங்க, இங்க வராங்க. நம்ம வாணிகம் பண்றதுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நாட்டுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு இது போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி இங்கிலாந்துல இருந்து ஆங்கில ஆங்கில மொழியை வந்து தாய்மொழியா கொண்ட ஒருத்தர் வந்து இங்க வந்து தமிழ் படிச்சு தமிழ் பணி பரப்புனது வந்துதான் நம்மளுக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். ஜி.யு.போப் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மனிதர். இப்ப ஜி.யு.போப் காலம் வந்து நம்மளுக்கு தெரியணும். ஜி.யு.போப் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலம் வந்து இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ஏப்ரல்ல வந்து பிறக்குறாங்க. இறந்தது எப்ப இறப்பாங்க அப்படின்னா பதினொன்னு ரெண்டு பிப்ரவரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து இறந்து போயிருவாங்க. இந்த ஜி.யு.போப் அப்படின்னா ஜார்ஜ் யுக்லோ போப் அப்படி சொல்லுவாங்க. ஜார்ஜ் யுக்லோ போப் இவர் பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவுல வந்து பிறக்கிறாரு. பிரான்ஸ்ல எட்வர்டு தீவு அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல வந்து பிறக்கிறாரு. இவங்க அப்பா அம்மா பேரு ஜான் போப் கெதரின் யுலாபு. John Pope John Pope Catherine Yulab அவங்களுக்கு பையனா பிறக்கிறாரு. போப் வந்து ரொம்ப ஒரு போப்பினுடைய பெற்றோர்கள் ஒரு சிறந்த கல்வியாளர்கள், அவங்களும் சமயப்பற்று மிக்கவர்களா இருக்காங்க. அதே மாதிரியே நம்ம குழந்தையும் என்ன பண்ணணும், கல்வி ப படிச்சு சமயத்தை வந்து நல்ல ஒழுக்கத்தோட குழந்தைய வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையும் அதே மாதிரி வளர்க்குறாங்க. இதே மாதிரிதான் ஜி.யு.போப் இளமையிலேயே ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, ஊக்கம், உழைப்பு எல்லாமே ஒரு பெஸ்ட் குழந்தை அப்படின்னா ஜி.யு.போப் வந்து சொல்றாங்க. ஜி.யு.போப்போட தமையன் இருக்காரு இல்லையா, அவரு தான் ஹென்றி. அவரு தான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா கிறிஸ்துவ சமயத்தை பரப்பணும் அப்படி சொல்லிட்டு அந்த கிறிஸ்துவ சமயத்தை பரப்புறதுக்காக ஒரு சமய குருவா வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாரு. அவரை பார்த்துதான், ஹென்ரியை பார்த்துதான் நம்மளும் என்ன பண்ணணும், சமய பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போப்புக்கு வந்து அவர் மேல ஒரு நம்மளும் சமய பணி செய்யலாம், நம்மளும் போய் மதத்தை பரப்பலாம் அப்படின்ற ஒரு ஆசை வந்து வருது. அப்போ எப்போ வராங்க, பத்தொன்பதாவது அகவை வயசுல, பத்தொன்பதாவது வயசுல தமிழகம் வராரு, சமயப்பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பத்தொன்பதாவது வயசுல வராங்க. இதுல வராங்க பாய்மர கப்பல்ல. அப்ப சென்னைக்கு அவங்க வந்து சேர்றதுக்கே எட்டு திங்கள், திங்கள்னா மாதம், எட்டு திங்கள் வந்து ஆயிடுது. அப்ப அந்த எட்டு திங்களும் சும்மா வராரா? கிடையாது. அந்த எட்டு திங்கள்லையும் தமிழ் நூல்கள், வடமொழி நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நூல்கள்லாம் படிச்சுட்டே வர்றாரு. நிறைய புக்ஸ் வந்து படிச்சுட்டே வர்றாரு. ஏன் அப்படின்னா தமிழகம் வந்த உடனேயே ஒரு நம்ம தமிழர்கள் முன்னிலையில சொற்பொழிவு ஆற்றுற அளவுக்கு அவருக்கு வந்து திறமையை வந்து மேம்படுத்திட்டு வர்றாரு. அப்ப எவ்வளோ தூரத்துக்கு ரீடிங் படிக்கக்கூடிய இதை வந்து அவர் வந்து அந்த வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த எட்டு மாசமும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது. தமிழகம் போறோம் அப்படிங்கிறப்போ தமிழ் நூல்கள் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காரு. இங்க வந்து நம்மள மாதிரியே தமிழ்ல வந்து சூப்பரா சொற்பொழிவு ஆற்றுற அளவுக்கு அவருக்கு வந்து திறமையா வந்துட்டாங்க. தமிழகத்தில் சமயப்பணி முத முதல்ல எங்க வராங்க? இப்ப சென்னை வராங்க சொன்னோம். சென்னையில சாந்தோம் அப்படிங்கிற பகுதியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சமயப்பணி ஆற்றுறதுக்காக வராங்க. அதுக்கப்புறம் தான் திருநெல்வேலி சாயர்புரத்துல போய் தங்கி என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கேயும் சமயப்பணி ஆற்றணும். ஃபர்ஸ்ட் வர்றது சென்னை சாந்தோம், அதுக்கப்புறம் திருநெல்வேலி சாயர்புரத்துல என்ன பண்றாங்க, அங்க போறாங்க. அங்க போய் ஸ்கூல்ஸ் பள்ளிகள் வந்து நிறைய நிறுவுறாங்க. கல்வி பணி, சமயப்பணி இது ரெண்டும் ஒரே இடத்துல ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அதே பள்ளிக்கூடத்துல கிறிஸ்துவ மதத்தையும் பரப்பிடுவாங்க. சமய கல்லூரியில் தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கியம், ஆங்கில இலக்கியம் இதெல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்கூல் ஒண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப அந்த இதுலயும் சமய கல்லூரியும் ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. அங்க கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் இதெல்லாம் கத்துக் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு ஏற்பாடு பண்றாங்க. தமிழ் இலக்கியம், ஆங்கில இலக்கியம், கிரேக்கம், லத்தீன், எபிரேயம். அது மட்டும் இல்லாம கணிதம், அறிவாய்வுனா தருக்கம், அறிவாய்வுனா என்னது தருக்கம், மெய்யறிவு அப்படின்னா தத்துவம், மெய்யினா தத்துவம், இதெல்லாம் கற்பிக்கக்கூடிய ஒரு கல்லூரி ஆசிரியராகவும் பணியாற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இதுதான் சமயப்பணி. கல்வி பணியோடு சேர்ந்து சமயப்பணி. இப்ப திருமணம், திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்துல தங்கி தானே சமயப்பணி ஆற்றுறாங்க. ஸோ அங்கதான் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த ஒரு காலத்துலதான் என்ன ஆகுது அப்படின்னா இங்கிலாந்துக்கு போயிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல திருமணம் பண்றாரு. சாயர்புரத்துல இருக்கக்கூடிய இயர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது வரை.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது ஒரு ஏழு வருஷத்துக்கு என்ன பண்றாரு அப்படின்னா அங்கேயே கல்வி பணி, சமய பணி, எங்க திருநெல்வேலி சாயர்புரத்துல. அது முடிச்சுட்டு இங்கிலாந்துக்கு போய் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல திருமணம் நடக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது திரும்ப மனைவியோட என்ன பண்றாங்க, திரும்பவும் தமிழகம் வராங்க. தஞ்சாவூர்ல சமய பணி ஆற்றுறதுக்காக தமிழகம் வராங்க. எப்படி தமிழ் இலக்கியத்துல ஒரு ஆர்வம், ஏன்னா தஞ்சையில இருக்கும் போதுதான் எட்டு ஆண்டு காலம், எட்டு ஆண்டு காலத்துலதான் புறநானூறு படிக்க ஆரம்பிக்கிறாரு. புறநானூறு, சங்க நூல்கள், நன்னூல் இதெல்லாமே படிக்கணும், இலக்கணங்கள்லாம் பயில ஆரம்பிச்சிடுறாரு. அதுலதான் திருக்குறள், திருவாசகம், நாலடியார், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இதெல்லாமே ரொம்ப பலமுறை. இப்ப நம்ம T N P S C படிக்கிறப்ப என்ன சொல்லுவோம், நிறைய தடவை படிக்கணும். நான் இந்த கிளாஸ்ல சொல்றதே அதுதான். நூறு நாள் படிங்க, நூறு தடவை படிங்க, திரும்ப திரும்ப படிக்கணும். இப்ப பல முறை படிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய வேர்டு ரீடிங் பண்ணும்போதுதான் என்ன ஆகும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மனசுல வந்து பதியும். அந்த மாதிரி படிக்க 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 என்ன ஆகுது அப்படின்னா அதுல இருக்க நயங்கள்லாம் உணர்ந்து ஆங்கிலத்துல இதை மொழிபெயர்த்து வெளியிடலாம். நம்ம இப்படி பயன்படுற மாதிரி மேலை நாட்டவரும் பயன்பெறுவாங்க இல்லையா? அந்த தமிழ் வந்து நம்ம இப்ப தமிழ் கத்துக்கிட்டோம், அதனால படிக்கிறோம், ஸோ நம்மளுக்கு வந்து ஓகே. ஆனா அங்க ஆங்கிலம் மட்டும் தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்களும் இதை வந்து படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இந்த இடத்துல மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லி என்ன ஆகுறாரு, அதை மொழிபெயர்க்க ஆரம்பிக்கிறார். இப்போ ஏடுகள்ல வந்து கட்டுரைகள் நிறைய வந்து ஆங்கிலத்துல எழுதுறாரு. அப்படி முத முதல்ல எழுதுறதுதான் என்னது, இந்தியன் சஞ்சிகை. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு, இது ரெண்டுமே வந்து தமிழ் மொழி பற்றிய ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஆங்கிலத்துல வெளியிட்டிருக்கிறார். தமிழ் மொழி பற்றி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறாங்க. அதுதான் இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. அந்த கட்டுரையில தான் என்ன ஆகுது அப்படின்னா புறநானூற்று பாடலும், புறப்பொருள் வெண்பா மாலையில உள்ள ஆஹ் திணை விளக்கங்களும், அப்புறம் தமிழ் புலவரினுடைய வரலாறு, இதெல்லாம் வந்து அந்த இதுல வந்து அந்த கட்டுரைகள்ல இடம்பெற்றிருக்கு. கட்டுரைகள்ல என்னென்ன இடம்பெற்றிருக்கு அப்படின்னா புறநானூற்று பாடல், புறப்பொருள் வெண்பா மாலை திணை விளக்கம், தமிழ் புலவர் வரலாறு, இதெல்லாமே அதுல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ பண்பாடு, இப்ப நம்ம தமிழகம் வந்துட்டாவே என்ன ஆகுது அப்படின்னா அதுக்குரிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அவருக்கு வந்து என்ன ஆகுறோம், ஆஹ் பழக்க ஆரம்பிச்சிடும். பண்பாடு, பொறுமை, சினமின்மை, நட்பு, இதெல்லாத்தையும் விளக்குற மாதிரி அறுநூறு செய்யுள்கள், அறுநூறு செய்யுள்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹ் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது தொகுத்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அறநூல்களில் இருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம், தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வெளியிடுறாங்க ஜி.யு.போப். நிறைய தடவை ஜி.யு.போப் பத்தின கேள்விகள் வராம கொஸ்டின்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு ஜி.யு.போப் ரொம்ப ஒரு முக்கியம்.
அந்த நூலெல்லாம் தொகுத்ததோடு அதனுடைய பாக்களுக்கு விளக்கமும் கொடுத்திருக்காரு. பாக்கள் அறநூல்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் எடுத்து அதை செய்ய தமிழ் செய்ய களம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தொகுத்து அதுல இருக்கக்கூடிய பாக்கள்லாம் இருக்கும்ல, அதுக்கு விளக்கமும் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. முன்னோடி போப் வந்து தமிழகம் க தமிழை வந்து கற்கக்கூடிய காலத்துல நூலாசிரியராகவும் இருந்திருக்கார். நூலாசிரியராகவும் என்ன பண்ணிருக்காரு, இருந்திருக்காரு. சோ பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எப்படி இலக்கணம் கொடுக்கணும், இலக்கணம் எப்படி அமையணும், அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி எப்படி வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அதை வந்து கொடுத்திருக்காங்க. வினாவிடை முறையில் வினாவிடை முறையில வந்து என்ன பண்ணிருக்காங்க, அமைஞ்ச இரு இலக்கண நூல்களை அவர் எழுதியிருக்கார் வினாவிடை முறையில. அதே மாதிரி பெரியவங்க கற்கக்கூடிய வகையில இலக்கண நூல் ஒன்று எழுதி, எப்படி ஒரு ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இலக்கணம் புரியுற மாதிரி வினாவிடை முறையில ஆஹ் ரெண்டு இலக்கண நூல்கள் வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி பெரியவங்களும் இலக்கணங்கள் படிச்சு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு இலக்கண நூல் ஒண்ணு குறிப்பிட்டிருக்காரு. இப்ப மேலை நாட்டவர்கள்லாம் தமிழை வந்து ரொம்ப எளிமையில கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அகராதி வெளியிடணும், புக்கு வெளியிடணும். இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆங்கில சொல் அகராதி, தமிழ் சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குரிய பொருளை வந்து தேட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிக்ஷனரி மாதிரி வெளியிடலாம். அப்ப அவங்க அதுல தெரியல அப்படின்னா அதுல தேடிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஆங்கில அகராதி, தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி ரெண்டு வெளியிட்டிருக்காங்க. சரியா? தமிழ் ஆங்கில அகராதி அப்படின்னும் ஆங்கிலம் தமிழ் அகராதி அப்படின்னும் போப்பு வந்து வெளியிடுறாரு. அதே மாதிரி தமிழ்லயே தமிழ்லயே வரலாற்று நூல்கள் எழுதியிருக்கார். வரலாறு நூல்கள் எழுதுறது அப்படிங்கிறது நம்ம தமிழ் படிச்ச தமிழ் முறை பயின்று வர்றவங்களுக்கே ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்கும் போது ஒரு ஆங்கில மொழிய தாய்மொழியா எடுத்துக்கிட்ட ஒரு ஆளு தமிழ்லயே வரலாற்று நூல்கள் எழுத ஆரம்பிக்கிறாரு. தமிழ் இலக்கியங்கள்ல இருந்து சில செய்யுள்கள் வந்து தொகுக்கிறார். அதெல்லாம் தொகுத்து தொகுத்து என்ன ஆகுது அப்படின்னா அவர் ஒரு புக்கு போடுறார், பாடநூலா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்பாடு பண்றாரு. அதே மாதிரி தமிழ்லயே உரைநடை நூல்கள் எழுதுறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல உதகமண்டலம் ஊட்டிக்கு போய் அங்க ஒரு பள்ளி ஒன்றை என்ன பண்றாங்க தொடங்கி அதுக்கு ஆசிரியரா இருக்காங்க. அங்க பள்ளி ஸ்டார்ட் பண்ணி அங்க வந்து ஆசிரியராகவும் பணியாற்றுறாங்க. திரும்ப ஆயிரத்தி எட்நூத்தி இங்க பாருங்க, இது ஐம்பத்தி எட்டு, இது எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அதாவது கடைசி காலம், எல்லாருமே கடைசி காலத்துல தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்கணும் அப்படிங்கறதான் ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி போப்பு என்ன பண்றாரு, இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இருபத்தி மூணு ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துக்கு போய் தமிழ் தெலுங்கு கற்பிக்கக்கூடிய பேராசிரியரா இருக்காரு. தமிழ் தெலுங்கு கற்பிக்கக்கூடிய ஒரு பேராசிரியர். இப்ப தமிழ்லாம் படிச்சுட்டாங்க. நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்து, நாற்பது வருஷம் படிச்சிருக்காரு. நாற்பது ஆண்டுகள் படிச்சு அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. ரொம்ப ஒரு முக்கியம். திருவாசகம் எப்போ மொழிபெயர்த்திருக்காரு, திருக்குறளை எப்போ மொழிபெயர்த்திருக்காரு ஆங்கிலத்துல அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியணும். சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மொழிபெயர்த்தது எது அப்படின்னா ஆங்கிலத்துல திருக்குறள் தான். நாற்பது வருஷம், நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைச்சு ஆஹ் போப் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. அதே மாதிரி தன்னுடைய எண்பதாவது அகவை ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் எண்பதாவது அகவையில என்ன பண்றாங்க, திருவாசகத்தை மொழிபெயர்த்து வெளியிடுறாங்க. திருவாசகம் அதை மொழிபெயர்த்து வெளியிடுறாங்க. அதே மாதிரி இறுதி காலத்துல, கடைசி காலம் அப்படிங்கிறப்போ அந்த டயத்துல என்ன பண்றாங்க, புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இதெல்லாம் பதிப்பிச்சு வெளியிடுறாரு. இதெல்லாம் பதிப்பிச்சிருக்காரு. இந்த நூல்கள்லாம் பதிப்பிக்கிறாங்க. புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த மாதிரி நூல்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதிப்பிச்சிருக்காங்க. இப்ப தமிழ், தமிழினுடைய பெருமை அப்படிங்கிறப்போ திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க, திருவாசகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி ஒரு தமிழை ஃபுல்லா நம்மளுக்குன்னே தமிழ் பெருமையை பரப்புன ஒரு மனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி திங்கள் பதினொன்றாம் நாள் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்படி இறக்கும் போதே இவர் வந்து ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவர். சோ இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, என்னுடைய இறுதி முறையில, இறுதி முறைனா உயில் எழுதி வைப்பாங்க இல்லையா, உயிர்ல வந்து சொல்லியிருப்பாங்க, இப்படி எழுதுங்க, இப்படி கொடுங்க சொத்து அப்படி சொல்லிட்டு தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி இங்க இருக்கு பாருங்க, சார்லோ போப் அப்படி சொல்லிட்டு இவருடைய காலம்லாம் இவருடைய பிறப்பு இறப்பு என்ன பண்ணியிருக்காங்க இங்க வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுதான் என்ன பண்ணியிருக்காங்க இங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இறுதி முறையில இங்க இங்க கல்லறையில எழுதியிருக்க மாட்டாங்க, அவருடைய உயிர்ல எழுதி வைக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆங்கில மொழியை அன்னை மொழியாக கொண்ட போப் தன்னை ஒரு தமிழ் மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தமிழினுடைய மாண்பையும் தமிழரும் தமிழரும் புரிஞ்சுக்கங்க, நான் எங்க இருந்தோ வந்து நான் இப்படி பண்றேன்னு இல்லையா, நீங்க வந்து என்ன பண்ணிக்கங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த தமிழினுடைய மாண்பு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா இன்னும் இறக்காம ஒரு மூலமா இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னாவே நம்மளுக்கு யாரு ஞாபகம் வந்துடுறாங்க, ஜி போப் வந்து ஞாபகம் வந்துடுவாங்க. இது ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடணும். ஜி போப் இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது பதினொன்னு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஜான் போப் கெதரின் குலாபு அப்படிங்கிறவங்க. இவங்களுடைய தமையனார் யாரு அப்படின்னா ஹென்றி. பத்தொன்பதாவது அகவையில வந்து என்ன பண்றாரு, வராரு. அப்போ முப்பது இருபதுனா முப்பது, முப்பத்தொன்பதுல வராரு. பத்தொன்பதாவது அகவையில வந்து சமயப்பணி ஆற்றுறதுக்காக எட்டு திங்கள் பாய்மர கப்பல்ல வந்து சென்னைக்கு வந்து வராங்க. அப்பவே தமிழ் வடமொழியெல்லாம் படிச்சுட்டு தான் வராங்க. ஃபர்ஸ்ட் வர வந்தது சென்னை சாந்தோம், அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் சாயர்புரத்துல அங்க பள்ளி ஸ்டார்ட் பண்ணி கல்வி பணி, சமயப்பணி அதெல்லாமே இது பண்றாங்க. அதுல கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், ஆஹ் கணிதம், அறிவாய்வு, தருக்கம், மெய்யறிவு இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரா இருக்காங்க. திருநெல்வேலியில சாயர்புரத்துல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் சமய பணி ஆற்றுறாங்க. திரும்பி இங்கிலாந்து போயிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல திருமணம் பண்ணிட்டு மனைவியோட தஞ்சாவூருக்கு சமய பணியாற்ற வராங்க. இந்த எட்டாண்டு காலத்துல தஞ்சையில இருக்கக்கூடிய அந்த எட்டாண்டு காலத்துலதான் புறநானூல், நன்னூல், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இதெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்பதான் இந்தியாவின் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி கட்டுரை வெளியிடுறாங்க. புறநானூற்று பாடல்கள், புறப்பொருள் வெண்பா மாலை திணை விளக்கம், தமிழ் புலவர் வரலாறுலாம் அந்த கட்டுரையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்ம உயர்ந்த பண்பாடு அப்படின்னு பார்க்கும்போது பொறுமை, சினமின்மை, நட்பு இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அழுக்காறு, அவா வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். ஒரு பொறுமையா இருக்கணும், பொறாமப்படாம இருக்கணும், இல்ல சொல்லுவோம் இல்லையா நட்பு. இந்த மாதிரி அறநூறு செயல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சில விஷயங்கள் தேர்ந்தெடுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களும் இலக்கணம் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வினா விடை முறையில இரு இலக்கண நூல்களும், பெரியவங்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கண நூலும் படிக்கிறாங்க. மேலை நாட்டவர் தமிழ் எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தமிழ் ஆங்கிலம் அகராதி, ஆங்கிலம் தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லயே வரலாற்று நூல்கள் படிச்சிருக்காரு, உரைநடை நூல்கள் எழுதியிருக்காரு, பாடநூல் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அப்புறம் உதகமண்டலம் போய் அங்க பள்ளி ஒன்றை தொடங்கி அங்க ஆசிரியரா இருந்திருக்காங்க. திரும்பவும் இங்கிலாந்து போறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் இருபத்தி மூன்று ஆண்டுகளா இங்கிலாந்துல தமிழ் தெலுங்கு கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரா இருக்கிறப்பதான் திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் ஆங்கிலத்துல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல ஆஹ் வெளியிடுறாங்க. எண்பதாவது வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல திருவாசகத்தை வெளியிடுறாங்க. கடைசி காலத்துல புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த நூல்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிர்ல வந்து என்ன பண்ணியிருக்காரு, தமிழ் மாணவர் அப்படின்னு சொல்லிட்டு போப் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ் கிளாஸ் அப்படிங்கிறது ரெகுலரா நீங்க எக்ஸாம் போற வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெகுலரா நான் ஒரு ஒரு இதுவுமே கிளாஸஸ் போட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.